Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான ராகி உருண்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். நான் ராகி மாவு எந்த கப்பால் எடுத்தோன்னோ அதே கப்பால் அளந்து எடுத்து ஒரு அரை கப் அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த ஃபேனில் சேர்த்துடலாம். இப்போ இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா தோல்லாம் நீக்கிட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். அடுத்ததான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ எள்ளை வந்து நல்லா கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கணும். எள்ளு வந்து நல்லா வெடிக்கணும். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே ஃபேன்லையே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த நெய்யிலையே நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் ராகி மாவையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து விடணும். பாருங்கள், இப்போ ராகி மாவு நல்லா கமக்கமன்னு வாசனை வந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள், நல்லா கலரும் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுறலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததான் அதே கப்பால் அரை கப் அளவு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு பிறகு நம்ம இதை வடிகட்டி வச்சுக்கலாம். நான் நிறைய தண்ணி சேர்க்கல, அரை கப் மட்டும்தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை வரணும், அந்தளவுக்கு கொதிக்க விடணும். கம்பி பதம்லாம் தேவையில்லை, பிசுபிசுப்பு தன்மை வந்தால் மட்டும் போதும். பாருங்கள், வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இப்போ நாட்டு சக்கரை வந்து நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை மட்டும் இருக்கணும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம கொதிக்க வச்ச நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும்.
இப்போ இதிலேயே நம்ம வேர்க்கடலை பொடியை சேர்த்துடலாம். இதில் வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா அது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே ஸ்டவ்வை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் நெய் தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வாசனைக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ கையில் வந்து கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக இதை 2 பிசை பிசைஞ்சு விட்டுறலாம். ஏன்னா வேர்க்கடலை எள்ளெல்லாம் வந்து எங்கள் எல்லா உருண்டைக்கு வரணும் அப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுறலாம் கையிலேயே. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், ராகி உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். உங்களுக்கு அதிகமாக வந்து கையில் இது ஒட்டாது.
இப்போ அதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிடலாம். பாருங்கள், ஆரோக்கியமான ராகி உருண்டை ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப எலும்புக்கு நல்ல ஒரு உறுதியை கொடுக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஒரு உருண்டை தினமும் கொடுத்துட்டு வாங்க. எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளுமே ரொம்ப ஆரோக்கியமானது. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி குழந்தைங்களுக்கு கண்டதை கொடுக்கறதுக்கு வீட்டில் இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் மட்டும் சேர்க்காம வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.